ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பன்னாரியில் அமைந்துள்ளது பன்னாரி மாரியம்மன் கோவில் இக்கோவிலானது சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ளது பொதுவாகவே கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை எல்லை காவல் தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் அதிகமாகவே வணங்குவார்கள் அந்த வகையில் சக்தி பன்னாரி மாரியம்மன் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடக மலையேற்ற பகுதியில் காவல் தெய்வமாகவும் நீங்காக புகழ் கொண்ட பெண் தெய்வமாகவும் விளங்கி வருகிறது இக்கோவிலின் கம்பீரமான தோற்றமும் விசாலமான நிலப்பரப்பும் நம்மை மெய் சிலிர்க்க வைக்கிறது சுற்றிலும் வனப்பகுதி சுற்றி திரியும் சிறிய வகை வன உயிரினங்கள் அரணாக மலை அரண்மனை போல கோவில் இப்படி வனமாலும் தேவதையாக பன்னாரி மாரியம்மன் விளங்குகிறார் பன்னாரி மாரியம்மன் வரலாறு மெய் சிலிர்க்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன அந்த காலத்தில் சலவை தொழில் செய்யும் தம்பதி சலவை துணி துவைப்பதற்காக ஒரு பெரிய மலைக்கு கீழே இருந்த ஆற்றுக்கு எடுத்துட்டு போறாங்க அப்போ அந்த பெண் நிறைமாத கற்பிணியா இருந்திருக்காங்க துணி துவைச்சிட்டு இருக்கும் மலை கொட்டி தீர்த்தது அந்த சமயத்துல அந்த பெண்ணுக்கு பிரசவ வழி வந்துருச்சு அந்த பெண்ணோட கணவன் சலவைக்கு கொண்டு வந்த சேலைகளை எடுத்து நாலாபுரமும் கட்டி தன்னோட மனைவிக்கு தானே பிரசவம் பார்த்தார் பிரசவத்துல இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தது அவன் ஒரு குழந்தைய தூக்கிறான் மற்றொரு குழந்தையையும் தூக்க முயற்சிக்கிறான் ஆனா கணவன் மனைவி ரெண்டு பேருனாலவும் இன்னொரு குழந்தைய தூக்க முடியல பிறகு அவங்க அந்த குழந்தைய பக்கத்துல இருந்த தாலியில வச்சுட்டு இன்னொரு குழந்தைய மட்டும் தூக்கிட்டு போய் நடந்த சம்பவத்தை ஊர் தலைவர் கிட்ட சொல்றாங்க ஊர் தலைவரும் ஊர் மக்களும் அந்த தம்பதிகளோட அந்த குழந்தை இருக்கும் இடத்திற்கு சென்று அந்த குழந்தைய தூக்கினாங்க அவங்கனாலவும் தூக்க முடியல ஒரு இரும்பு கடப்பாறைய கொண்டு அந்த தூக்க முயற்சி செஞ்சாங்க அப்போ அந்த குழந்தையோட வலது மாப்பிள்ள கடப்பாறை பட்டு ரத்தம் கசிந்துள்ளது இன்னைக்குமே நம்ம பூச்சையில உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா அம்மனோட வலது மாப்பிள்ள சின்ன காயம் தெரியும் ஊர் மக்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அந்த இடத்துல இருந்து அந்த குழந்தைய அசைக்க கூட முடியல அந்த குழந்தைய அப்படியே விட்டுட்டு எல்லாருமே போயிட்டாங்க மறுநாள் காலையில அந்த குழந்தை இருந்த இடத்துக்கு போய் எல்லாருமே பாக்குறாங்க அப்ப அந்த குழந்தை பெண் குழந்தை வடிவாகவே அம்மனாகவே எழுந்தருளி இருந்தாங்க பின்னாடி ஒருத்தரோட கனவுல அம்மனே வந்து தனக்கு திருவிழா நடத்த வேண்டும் என்று சொன்னாங்க அதற்கு பின்னாடி ஊர் திருவிழா அன்னைக்கு கொங்கு பகுதி வழக்கப்படி பச்சை மாவு எடுத்துட்டு வடக்கு திசையில போயிருக்காங்க அப்போ அந்த சலவை தொழிலாளி பெண் தன்னோட குடும்ப வறுமை காரணமா பச்சை மாவுக்கு பதிலா புளியங்கொட்டையை இடிச்சு அதுல இருந்து மாவு செய்து தெற்கு நோக்கி எடுத்துட்டு போயிருக்காங்க அந்த புளியமாவுக்காக மாவுக்காக அம்மனே வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி திரும்பி காட்சி அளித்தது அது இன்னைக்கும் அம்மனின் அமைப்பு அப்படியே உள்ளது பன்னாரி மாரியம்மனை பற்றி இன்னொரு வரலாற்றையும் சொல்றாங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சுமார் முன்னூறு வருடங்களுக்கு முன்னாடி இங்கு வாழ்ந்த சுற்று வட்டார மக்கள் ஆடு மாடுகளை மேய்க்க இந்த வனப்பகுதிக்கு வருவாங்க அப்படி வந்த சமயத்துல ஒரு பசுமாடு மட்டும் தனியா போயிட்டு வரத ஆடு மேய்க்கிறவன் கவனிச்சிருக்கிறான் அவன் அந்த பசுமாட்ட பின்தொடர்ந்து போய் பார்த்தா அந்த பசு தன்னுடைய பால ஒரு வேங்கை மரத்துக்கு அடியில பூக்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல தண்ணி தண்ணிச்சையா பொழிவத பார்த்தான் இந்த செய்திய ஊர் மக்கள் வந்து அந்த சுத்தம் அருகில் சுயமலிங்க திருவுருவமும் அந்த வேங்கை மரத்துக்கடியில இருக்கிறத பாக்குறாங்க அப்போது அங்கிருந்த ஒருவருக்கு அருள் வந்து நான் கேரளாவில் இருந்து பொதி மாடுகளை சுமந்து கொண்டு மைசூர் செல்பவர்களுக்கு துணையாக வந்ததாகவும் எழில் மிகுந்த இவ்விடத்தில் தான் தங்கிவிட்டதாகவும் தன்னை இனிமேல் பன்னாரி மாரியம்மன் என்று போற்றி வழிபடுமாறு அருள்வாக்கு கூறினார் அங்குள்ள மக்கள் அதற்கு ஒரு குடில் அமைத்து வழிபட்டு வந்தனர் காலப்போக்கல அம்மனின் அருள் பரவத் தொடங்கியது இப்போது மிக சிறப்பு வாய்ந்த புகழ்பெற்ற கோவிலாக இந்த பன்னாரி மாரியம்மன் ஆலயம் திகழ்கின்றது இங்கு வரும் பக்தர்கள் நேர்த்திக்கடனாக கை கால் கண் போன்றவற்றின் உருவத் தகடுகள் வாங்கி அர்ச்சனை செய்து அங்குள்ள உண்டியலில் போடுகிறார்கள் அக்கினி குண்ணம் இறங்குதல் வேலெடுத்து சுத்துதல் கெடா வெட்டுதல் அம்மனுக்கு தீபம் ஏற்றுதல் அம்மனுக்கு உடமை சாத்துதல் அபிஷேக ஆராதனை செய்தல் போன்றவற்றை இந்த தளத்திற்கு வரும் பக்தர்கள் முக்கிய நேர்த்திக்கடனாக செலுத்துகின்றனர் மேலும் அம்மை நோய் தீர குழந்தை வரம் பெற வேலை கிடைக்க கண் பார்வை இல்லாதவர்கள் திருமண பாக்கியம் உடல் உறுப்புகள்ல குறைபாடு உள்ளவர்கள் விவசாயம் செழிக்க வேண்டுவோர் என அனைத்து விதமான பிரார்த்தனைகளும் நிறைவேற இக்கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக இந்த வனம் ஆளும் தேவதை பன்னாரி மாரியம்மன் நிறைவேற்றி வைப்பாள் உங்களுக்கு இந்த பன்னாரி மாரியம்மன் கதை பிடித்திருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நம்ம சேனல்ல போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா, லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம அவளின் பயணம் சேனலை